இதுக்கு என்ன சொல்லுவோம்?
ஹம்சா.
ஹம்சா. ஹம்சா வார வடிவங்களை பாருங்க. பாருங்க, இந்த ஹம்சாவை நல்லா கவனிச்சு கொள்ளணும். இதுவும் என்னதான்?
ஹம்சா.
ஹம்சா. இதுவும் என்னதான்?
ஹம்சா.
ஹம்சா. இதுவும் என்னதான்?
ஹம்சா.
ஹம்சா. இதுவும் ஹம்சா.
ஹம்சா.
இதுவும் என்ன?
ஹம்சா.
ஹம்சா. அதே போல பாருங்க, இது என்னது? பாவுக்கு மேல ஹம்சா வந்தாலும் ஹம்சா.
ஹம்சா.
யாக்கு மேல ஹம்சா வந்தாலும் ஹம்சா.
ஹம்சா.
விளங்குதானே? அப்ப இந்த இவ்வளவு வடிவங்கள்ல ஹம்சா வரும். இது எல்லாத்தையும் ஹம்சான்னு தான் சொல்லுவோம். இது எல்லாமே என்னதான்?
ஹம்சா.
ஹம்சா தான். அது எவ்வளவு ஹம்சா. அடுத்தது யாவை பாருங்க. அடுத்த எழுத்து என்னது? யா. இந்த யா இப்படி வரும். இது கூட்டெழுத்துக்களாக வரும் பொழுது இப்படி வந்து ரெண்டு நொக்தா கீழே வந்தா என்னது?
யா.
யா. அதே போல இப்படி வந்து ரெண்டு நொக்தா கீழே வந்தா யா.
யா.
அதே போல இந்த மாதிரி வரும். இது என்னது?
யா.
யா. விளங்குதானே? இப்ப நாங்க அலிஃப்ல இருந்து யா மட்டும் இல்ல, மொத்தம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது எழுத்துக்கள் இல்லையா? இருபத்தி ஒன்பது எழுத்துக்கள். உச்சரிப்பு ரீதியாக பார்க்கும்போது இருபத்தி எட்டுன்னு சொன்னேன். அந்த அவ்வளவு எழுத்துக்களினுடைய அந்த எழுத்துக்கள் ஒற்றை எழுத்துக்கள் கூட்டெழுத்துக்களாக வரும் பொழுது வார வடிவங்கள் எல்லாத்தையும் நாங்க பார்த்திருக்கிறோம். வடிவங்கள் எல்லாத்தையும் அதை விளங்கினா தானே எங்களுக்கு இந்தந்த எழுத்து என்னன்றதை அடையாளம் காணலாம். அது எவ்வளவு வடிவம் மாறி வந்தாலும் எங்களுக்கு என்ன சொல்ல, இது பா தான், இது அலிஃப் தான், இது ஜீம் தான், இது ஹா தான், இது தால் தான். எழுத்துக்களை சரியா விளங்கினா தானே அதுக்கப்புறம் அடுத்த கட்டம் எங்களுக்கு அந்த எழுத்துக்களுக்கு மேலால வார அடையாள குறியீடுகள், ஹரக்கத்துகள், ஃபத்ஹா கஸ்ரா லம்மா, ஃபத்ஹத்தைன் கஸ்ரத்தைன் லம்மத்தைன், அதே போல ஃபத்ஹா வந்து கஸ்ரா வந்து லம்மா மத்து சுக்கூன் சத்து மத்து, இவைகளை வச்சு எப்படி இந்த எழுத்துக்களை சொல்றது என்றதை நாங்க என்ன செய்யலாம், அடுத்த கட்டம் பார்க்கலாம். விளங்கிச்சா எல்லாருக்கும்? ரைட், இன்ஷா அல்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கடைசியாக இரண்டு எழுத்துக்கள், எங்களோட அரபு எழுத்துக்கள் இருபத்தி ஒம்போதுலேயும் கடைசியாக உள்ள ரெண்டு எழுத்துக்களையும் இந்த பக்கத்தில் தந்திருக்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டாவது பக்கம் பாருங்கள். முதலாவது வந்து ஹம்சா. ஹம்சா வந்து பல வடிவங்களில் வருது. இதில் வந்திருக்கிற ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, கிட்டத்தட்ட எட்டு வடிவங்களில் என்ன செய்யுது ஹம்சா அல் குர்ஆனில் வரும். அப்போ இதெல்லாத்தையும் நாங்கள் விலகி கொள்ளணும். இப்படி வந்தால் இது ஹம்சா தான். அப்புறம் இந்த வாவுக்கு மேலே, யாக்கு மேலே, இந்த அலிஃபுக்கு மேலே இப்படி வரப்போக்குள்ள எல்லாமே என்ன தான், அதை நாங்கள் அலிஃப் வாவு யாண்டு சொல்ல மாட்டோம், அதை ஹம்சாண்டு தான் சொல்லுவோம். அந்த விஷயத்தை நாங்கள் அவடத்தை கவனித்து கொள்ளணும். அதே போல் யா வந்திருக்குது. யா வார வடிவங்கள் மூணு வடிவங்கள் தந்திருக்கிறாங்க பாருங்கள். ஆரம்பத்தில் வரக்குள்ள இப்படி வரும், நடுவில் இப்படி வரும், கடைசியில் வரக்குள்ள இந்த இது மாதிரி வரும். இது ஒருக்கா நாங்கள் சொல்லி பார்ப்போம். ஹம்சா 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 ஹா லாம் ஹம்சா காஃப் லாம் ஹம்சா மீம் ரா ஹம்சா ஹம்சா பா லாம் ஃப ஹம்சா நூன் ஹம்சா ஹம்சா காஃப் ஹம்சா சீன் ஹம்சா காஃப் தா ஹம்சா மீம் ஹம்சா மீம் ஹம்சா வாவு அலிஃப் ஹா ஃப ஹம்சா ரா ஹம்சா ப ஹம்சா ரா ப ஹம்சா சீன் சீன் ஹம்சா லாம் ஹம்சா அலிஃப் மீம் ரா ஹம்சா ஹம்சா மீம் ஹம்சா ரா மீம் ஹம்சா மீம் நூன் மீம் ஹம்சா சாத். அடுத்தது பாருங்க. யா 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 காஃப் யா வாவு மீம் யா சீன் யா ஹ யா வாவு ஹ யா தா யா யா ஃப யா ஹ ஹ யா ரா ஹ யா ச.
இந்த அடிப்படையில் நாங்கள் இந்த எழுத்துக்களை, இந்த வடிவங்களை நாங்கள் விளங்கி கொண்டால் சரி. அல்ஹம்துலில்லாஹ், இது வரைக்கும் நாங்கள் முன்னுக்கால படித்த அந்த ஒற்றை எழுத்துக்கள் இருபத்தி ஒன்பது எழுத்துக்கள், அது கூட்டெழுத்துக்களாக வரும் பொழுது என்னென்ன வடிவங்களில் வரும் என்றதை நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், இது வரைக்கும் நாங்கள் பார்த்துருக்கிறோம். இதை நாங்கள் தெளிவாக விளங்கி கொண்டோம் என்று சொன்னால் தான் அல்ஹம்துலில்லாஹ்னு எங்களுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு என்ன செய்யலாம், போகலாம். முதலாவது நாங்கள் எழுத்துக்களை சரியான இது இது என்னென்ன எழுத்து தான் என்கிறத அடையாளம் காணணும். எங்களுக்கு இதை பார்த்தோன்னு விளங்கணும். அது எந்த வடிவத்தில் வந்திருந்தாலும் இது அலிஃப் தான், இது பா தான், இது சா தான் என்றதை விளங்கி கொள்கிற மாதிரிக்கு நாங்கள் என்ன செய்யணும், அதை சரியான முறையில் அதை விளங்கி கொள்ளணும். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும்.